Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. அனைவருமே எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்தால் காதல் வாழ்க்கை சிறப்பாக மாறும், குடும்ப வாழ்க்கை அமைதியாக இருக்கும், இன்றைய தினம் பிஸ்னஸ் எப்படி இருக்கும், அலுவலக பணிகள் எப்படி இருக்கும் என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக கடைசி வரைக்கும் பாருங்கள். மேலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இதனால ரெண்டு பெனிஃபிட்டுங்க. முதலாவது பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜோதிட ரீதியான நல்ல ஒரு வழிகாட்டுதல்கள் தினசரி நமது rasi palangal, பொதுவான rasi palangal மூலமாக உங்களுக்கு தினசரி நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கப்பெறுங்க. ரெண்டாவது எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜாக ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ அனைவருமே இந்த ரெண்டுக்காக நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. மேஷம் முதல் மீனம் வரை அனைத்து ராசிகளுக்கு உண்டான rasi palangal தனித்தனி வீடியோவில் தனித்தனி சேனலில் நம்ம அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ உங்களுடைய சேனல் இதுவாக இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்கள் ராசிக்கான லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி அந்த ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபகாரிய தின நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today friends. இறைவனுடைய பரிபூர்ண அருள் அனைவருக்குமே கிடைக்கணும் அப்படின்னு தான் எல்லாருமே ஆசைப்படுவோம் இல்லையா? அந்த மாதிரி எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னா உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் சித்தர்கள் வாக்கின்படி வாழ அனைவரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் பத்தாம் தேதி டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி நான்காம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை நாம் காணும் பொழுது ராசியிலேயே கேது பகவான் இருக்கிறாருங்க. மேலும் இரண்டாம் இடத்தில் சூரியனும் மூன்றாம் இடத்தில் புதன் சுக்கிரன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளது. சனி பகவான் ராசிக்கு நான்காம் இடத்தில் இருப்பது நல்ல நன்மைகளை தரும். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியில் தரக்கூடிய வகையில் உங்களுக்கு உதவிகள் செய்யக்கூடிய நிறைய நண்பர்களை நீங்கள் சந்திக்கக்கூடிய ஆதரவு கரம் அதிகமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே மகிழ்ச்சிகளுக்கு இன்றைய தினம் வந்து உங்களுக்கு குறைவே இருக்காது நண்பர்களே. தியானம், யோகா போன்றவற்றை நீங்கள் செய்வது உங்களுக்கு நல்ல பலன்களை கொண்டு வந்து தரும். உங்களது உடல் ஆரோக்கியத்திற்கும் மன வலிமைக்கும் தியானம் நீங்கள் கண்டிப்பாக செய்யலாம். வருங்காலத்துல உங்களுக்கு ஃபியூச்சர்ல நல்ல வருமானம் தரக்கூடிய சில சேமிப்பு தொடர்பான சில விஷயங்களை அதிக ஆர்வம் செலுத்தி நீங்கள் முதலீடுகள் செய்யலாம்.
உங்களது ஃபியூச்சர் ஃபினான்சியல் ப்ராப்ளமை நீங்கள் சால்வ் பண்ணிக்கிறதுக்கு இப்போவே நீங்கள் சேமிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. உங்களது பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் மனசை விட்டு உங்கள் நண்பர்கள் மத்தியில் நீங்கள் பேசுறது உங்களுக்கு மிகச்சிறப்பான நல்ல நன்மைகளை தரும். மேலும் நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு அதிகமான நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலையும் சந்தோஷமான சூழ்நிலையும் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே நண்பர்களுடன் முடிந்த அளவுக்கு இருப்பது உங்களுக்கு நல்ல நன்மைகள் தருங்க. இரண்டு விதமான விஷயங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு சில தொந்தரவுகள் தரலாம். ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன தொந்தரவுகள் உங்களுக்கு வந்து போகலாம். பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் ஏற்படாது. இரண்டாவதாக, நீங்கள் கடன் வாங்குவதை தவிர்த்து விடுவது நல்லது. நாலு மாதத்திற்கு பிறகு நீங்கள் கடன் வாங்குவது சம்பந்தமாக நீங்க யோசிக்கலாம். இப்பொழுது முடிந்தவரை கடன் வாங்காம உங்க ஃபேமிலியை ரன் பண்றதுக்கு நீங்க முயற்சி பண்ணுங்க. சூப்பரான ஒரு நாளாக உங்களுக்கு அமையுங்க. உடல் ஆரோக்கியத்தை பேணி காக்க நீங்கள் உடற்பயிற்சி செய்வது உங்களுக்கு நல்ல நன்மைகளை தரும். இப்பொழுது நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் இருக்கிறதும் நல்லது, உங்க நண்பர்களோட இருக்கிறதும் நல்லது. அந்த மாதிரி சூழ்நிலைகள் உங்களுக்கு சந்தோஷத்தை தரும் நண்பர்களே. திருமண வாய்ப்புகள் இப்பொழுது கூடி வந்திருக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில் உங்களது அன்புக்கினியவர் இன்றைய தினம் உங்களுக்கு ரொமான்ஸ் உணர்வுடன் அதிகமாக கலந்துரையாடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே இன்றைய தினம் காதல் வாழ்க்கை மிக சிறப்பாகவே இருக்குங்க. நீங்கள் எந்த விதமான சூழ்நிலையிலும் டிவியையும் மொபைலையும் அதிகமாக யூஸ் பண்றது இன்றைக்கு உங்களுக்கு நல்ல பலன்களை தராது நண்பர்களே. எனவே நேரத்தை வீணாக்கக்கூடிய செயல்களில் இன்றைய தினம் நீங்கள் ஈடுபட வேண்டாம். தேவையானதை விட நீங்கள் அதிகமாக பயன்படுத்துறது உங்களுக்கு சில கெடுதல்களை ஏற்படுத்திவிடும் என்பதால், உங்களுக்கான நேரத்தையும் கெடுத்துவிடும் என்பதால் அந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் தவிர்த்து விடுவது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் இல்வாழ்க்கை மிக மிக சிறப்பாக ஆகும். இன்றைய தினம் உங்களது இல்வாழ்க்கையில நீங்க மறக்க முடியாத ஒரு நாளாக உங்களது வாழ்க்கை துணை அவரே அறியாமல் செய்ய செய்யக்கூடிய சில காரியங்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும் நண்பர்களே. எனவே கண்டிப்பாக இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரி அதிகரிக்கும். நீங்கள் மிகச்சிறந்த நல்ல பண்பாளர் தான். இருந்த போதிலும் சில அன்டிசென்டான விஷயங்கள் இன்னைக்கு செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதை தவிர்த்து விடுவது உங்களுக்கு நல்லது நண்பர்களே. அதன் மூலம் காரணமாக உங்களது குடும்பத்தில் நீங்க சில தொந்தரவுகளை அனுபவிக்காமல் இருக்க அது உதவிகரமாக இருக்கும். இன்றைய தினம் கொஞ்சம் டீசெண்டாக நீங்க சிறப்பாக நடந்து கொள்ளுங்கள். ஏன்னா இன்றைய தினம் சில தடுமாற்றங்கள் உங்கள் புத்தியில் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியில் தரக்கூடிய வகையில் உங்களுக்கு புகழ் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் சிலருக்கு ஏற்படுதுங்க. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு இன்றைய தினம் செல்வாக்கு மதிப்பு மரியாதையிலும் கூடக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே சந்தோஷங்கள் உண்டு. வியாபாரம் ஓரளவுக்கு நல்லாகவே இருக்குங்க. வியாபாரத்தில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய ரிஸ்க்குகளை இன்றைய தினம் நீங்கள் தவிர்த்து விட்டு இன்றைய தினம் நீங்கள் மகிழ்ச்சியில் தரக்கூடிய வகையில் நீங்கள் நேரத்தை செலவிடுவது நல்லது. ஆனால் அளவுக்கு அதிகமாக நீங்கள் டிவி மற்றும் மொபைலை பயன்படுத்தாதீங்க நண்பர்களே. மிக மிக சிறப்பான ஒரு நல்ல நன்மைகள் உங்களுக்கு கண்டிப்பாக காத்திருக்கு. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நமது துலாம் ராசி நண்பர்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நமது சேனலோட இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு பார்த்துக்குங்க. நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெறுங்கள். எப்படின்னா தினசரி rasi palangal ஒரு நல்ல வழிகாட்டுதலாக ஒரு நாள் முன்னதாகவே உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கும். ஸோ எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜாக சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ இந்த இரண்டு விஷயங்களுக்காக நமது Thulam today rasi palan சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி பலன் பெறும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க.
புதியவர்களும் சேர்ந்து நமக்கு தொடர்ந்து ஆதரவு தரும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினத்திற்கான உங்கள் மகிழ்ச்சி தரும் வண்ணம் கோல்டன் கலரை நீங்க யூஸ் பண்ணலாங்க. இன்றைய தினம் உங்களுக்கு பொன் நிறம் லக்கியஸ்ட் நிறம் அமையும். மேலும் நம்பர் சிக்ஸ் ஆறாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் இயற்கை சார்ந்த விஷயங்களை நேச்சுரலா நீங்க ரொம்ப இன்ட்ரெஸ்டடா இருப்பீங்க. நேச்சர் சம்பந்தமான விஷயங்களை ரொம்ப ஆர்வமா நீங்க கலந்துக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் கல்வியில மாணவர்களுக்கு சிறப்பான ஆலோசனைகள் கிடைக்கும். அந்த ஆலோசனைகளை நீங்கள் மிக மிக சிறப்பாக பயன்படுத்தி கொண்டால் கல்வியில மிகப்பெரிய முன்னேற்றங்களை உங்களால் ஏற்படுத்திக் கொள்ள முடியும் நண்பர்களே. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் பயணங்கள் மூலமாக வரலாம். எனவே பயணங்களை தவிர்க்க வேண்டாம். இன்டர்நேஷனல் லெவல்ல நீங்க வந்து வியாபாரம் பண்றீங்க அப்படின்னா உங்க முயற்சிக்கு ஏற்ப நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. எனவே வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சிகளுக்கு இன்றைய தினம் குறைவு இருக்காது. முயற்சி பண்ணுங்கள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் மனசுல கொஞ்சம் தன்னம்பிக்கை வேணுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான சில வாய்ப்புகள் வரும், அதை பயன்படுத்திக்கங்க. தன்னம்பிக்கையோடு நீங்கள் காரியங்களை செய்யும் பொழுது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் முழுமையாக ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்க பயன்படுத்திக்க முடியும். மற்றவர்களுடைய தேவைகள் என்ன அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதை நிறைவேற்றி வைத்து மற்றவர்களையும் சந்தோஷப்படுத்துவீங்க. நீங்களும் மகிழ்ச்சிகள் கூட கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. நன்றி நண்பர்களே. நம்ம இந்த வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. நிறைய பேத்துக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு, ஆனால் லைக் பட்டன் அழுத்துறவங்க எண்ணிக்கை ரொம்ப குறைவா இருக்கு நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு வேணும். உங்களுக்கு எத்தனை பேருக்கு இந்த மாதிரி வீடியோ பிடிச்சிருக்குன்னு நாங்கள் தெரிஞ்சுக்கணும்னு அப்படின்னா அதை லைக் பட்டன் மூலமாக தான் நாங்கள் கவுண்ட் பண்ணிக்க முடியும். ஸோ உண்மையிலேயே உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. கீழே இருக்கக்கூடிய அந்த தம்ஸ் அப் அந்த சிம்பிளை இப்பவே அழுத்தி விடுங்க நண்பர்களே. மேலும் உங்க பொன்னான கருத்துக்கள் ரொம்ப ரொம்ப அவசியம். நமது வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்க அது உதவிகரமாக இருக்கும் என்பதால் அனைவருமே உங்களது பொன்னான கருத்துக்களை பதிவிடும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் நமது சேனலோடு எப்போதும் இணைந்திருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு புதியவர்கள் இப்பொழுதே நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தினம் ஞாயிற்றுக்கிழமை rasi palangal நமக்கு எப்படி அமைதிங்கிற விஷயத்தோட புதிய வீடியோவில் நாளை வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.